அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, நீங்கள் நினைத்த காரியம் சில வாரங்களில் நடக்கும் அற்புதமான தேய்பிறை பஞ்சமி சூட்சமத்தை இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். யாருக்கெல்லாம் இதை செய்ய வாய்ப்பு இருக்கோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமி தீபம் என்று ஏற்ற வேண்டும் என்றும் இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை செஞ்சால் நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த பூஜை என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும், மேலும் ஒவ்வொரு நாளின் ராசி பலன் மற்றும் அந்த நாளில் என்ன மந்திரம் சொல்லணும், வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக பகிரப்படும். அந்த குழுவின் பெயர் தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதங்களின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இருபத்தி ஒரு பணவசிய தாந்திரிகங்களை பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். இந்த இரண்டு குழுக்களின் முழு விவரம் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்கள் பெயர் டைப் பண்ணி அனுப்புங்க. முழு விவரத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் இந்த குழுக்களில் இணைந்து பயன் பெறலாம். அன்பு சொந்தங்களே, மார்கழி மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி மிக மிக விசேஷமானது. நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் வராகியம்மனுடைய ஆலயம் சந்நிதி எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே போய் இந்த சூட்சமத்தை செய்யணும். அல்லது உங்கள் வீட்டில் வராகி அம்மாவோட படம் அல்லது வராகி அம்மாவோட சிலை இருந்தால் அதற்கும் இந்த சூட்சமம் செய்யலாம். உங்கள் வீட்டில் சிலை இல்லை, படம் இல்லை அப்படின்னா பஞ்சமி தீபம் மட்டும் ஏற்று வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். என்ன சூட்சமம்? இருபத்தி ஏழு மஞ்சள் கொம்புகளை மாலையாக கட்டுங்கள். மஞ்சள் கொம்பு இருக்குல்ல, விரலி மஞ்சள், இருபத்தி ஏழு விரலி மஞ்சள்களை மஞ்சள் நூல் கொண்டு மாலையாக தொடுத்து அந்த மாலையோட உயரம் நீங்கள் எந்த சிலைக்கு அணிவிக்க போறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்களே கட்டிக்கோங்க, சரிங்களா? பெரிய சிலையாக இருந்தால் இடைவேளை விட்டு கட்டுங்க. வீட்டில் சின்ன சிலை இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நெருக்கமாக கூட கட்டிக்கோங்க, சரிங்களா? படம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கோங்க. இருபத்தி ஏழு மஞ்சள் கிழங்குகளை மாலையாக தொடுத்து வராகி அம்மன் கழுத்தில் அணிந்து வழிபாடு செய்தால் என்னைக்கு செய்யணும்? பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலே, இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி வரை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் இரண்டு மணிக்கு மேலே இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணிக்குள்ள எப்ப நாளும் இந்த சூட்சமத்தை செய்து உங்களது பிரார்த்தனையை வைத்து அம்மாவை வணங்குங்க. சில வாரங்களில் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். கோவிலில் இந்த மாலையை அணிவிச்சிங்கன்னா அந்த மாலையை அணிவித்து சுவாமி கிட்ட இருந்து அதை வாங்கிட்டு வர முடியும்னா வாங்கிட்டு வாங்க. இல்லை அந்த கோவில்லேயே அதை விட்டுறனாலும் விட்டுட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வரதா இருந்தால் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டில் அணிவிக்கிறவங்க வீட்டை அணிவித்து முடித்து பூஜையெல்லாம் முடித்த பிறகு பஞ்சமி தீதி முடிந்து அந்த மாலையை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த இருபத்தி ஏழு மஞ்சள் கிழங்குகளையும் நீங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் போட்டு வையுங்கள். ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து நாள் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை அரைத்து தூளாக்கி கொண்டு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது வேறு எந்த ரூபத்தில் அதை பயன்படுத்த விரும்பினாலும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுதான் இந்த சூட்சமம். ரொம்ப அற்புதமான சூட்சமம். செய்து பயன்பெறுங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பஞ்சமியில் அம்மாவுக்கு பஞ்சமி தீபம் ஏற்றணும். பஞ்சமி தீபம் எப்போ ஏற்றணும்? பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானாலும் பஞ்சமி தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி அன்னை வராகி தேவி வணங்குங்கள். ஒரு சிறிய நாற்காலியில் ஒரு சிறிய தட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வாசனை பூக்கள், அதுக்கு மேலே ஒரு விளக்கு. அந்த விளக்கு ஐந்து இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அந்த விளக்கில் நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க. அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி தீபமேற்றி ஏதேனும் கிழங்கு வகையை நெய்வேத்தியமாக வைத்து அந்த விளக்கின் சுடரொளியில் அன்னை வராகி தேவி தரிசனம் செய்து ஓம் வராகி தாயே போற்றி என்று இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த விளக்கை மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். இதுதான் பஞ்சமி தீபம் ஏற்றும் முறை. இந்த முறையை செய்து அன்னையின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இது போன்று உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து வழங்கிட்டு இருக்கோம் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பான சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்னதானங்களை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதான சேவைக்கு நிதி திரட்ட நாம் Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்று தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த தீப எண்ணெய் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். அதே போல இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த அன்னசேவா சத்து மாவு வழங்கிட்டு இருக்கோம். மேலும் பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள், முகம் பூசு மஞ்சள் வழங்கிட்டு இருக்கோம். மேலும் உங்கள் வீட்டில் வீடு துடைக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய மற்றும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய ஐஸ்வர்யம் தெய்வீக தூள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான சேவைக்கு நீங்களும் பங்களிப்பு தரலாம். இந்த பொருட்கள் பற்றி விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.